பிராணா சக்தியை கொடுக்கலாம். அந்த சுரியதோர் எழுத்து எது? யார் சொல்றது? இந்த உலகத்துல, இந்த பூலோகத்துல ஆள் இருக்கா? இல்ல இல்ல. இருக்காங்களா இல்லையா சொல்லுங்க. இருக்காங்களா இல்லையா நீங்க சொல்லுங்க முதல்ல. சப்ஜெக்ட் சொல்லிட்டேன். உங்களோட தோஷம், உங்களோட பாவம், உங்களோட மாயை எல்லாம் தூர தூர ஓடுன்ட்டாருங்க. அரியதோர் நமசிவாயம் ஆதி அந்தம் ஆயிடுச்சு, அடி முடியுமா ஆயிடுச்சு, ஃபுல்ஃபில் பண்ணிட்டாரு அவரு. ஆறு ரெண்டு நூறு தேவர்கள்லாம் அன்னைக்கு அந்த அந்த விஷயத்தை வந்து புடிச்சுக்கிட்டாங்க. அதனாலதான் தேவர்கள் சாவல, அவங்களுக்கு அந்த விஷயம் தெரியும், அவங்க சாகலைங்க. சுரியதோர் எழுத்தை உண்ணி சொல்லுவேன் சிவவாக்கியம், தோஷ தோஷ பாவ மாய்கை தூர தூர ஓடவேன்னாருங்க. சுரியதோர் எழுத்தை சொல்றதுக்கு இந்த பூலோகத்துல ஆள் இருக்கா? சொல்லுங்க ஐயா, சத்தமா சொல்லுங்க, கொஞ்சம் பிரிஸ்கா இருங்க. என்ன வெளியூர்ல இருந்து வந்த டயர்டா? பிரிஸ்கா சொல்லுங்க, இருக்காங்களா? இல்ல இல்ல, அப்பாடா நான் தப்பிச்சேன், இதுக்காக ரொம்ப நன்றி. இல்ல நீங்க எல்லாருமே வாக்குறுதி கொடுத்துட்டீங்க, இந்த பூலோகத்துல ஆளு இல்ல. அப்ப GnaniBrundavanar கிரேட் எஸ்கேப். அதுக்கு தான் இப்ப அழுத்தி அழுத்தி இந்த வார்த்தையை கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா திடீர்னு கத்தி என் பக்கம் திருப்புச்சுன்னா, நீங்க மகா சிவராத்திரி, நான் வேற கேட்டதை கொடுத்தே ஆகணும். அதனாலதான் முன்னாடியே கேட்டு நான் கிளியர் பண்ணிக்கிட்டேன். சுரியதோர் எழுத்து என்னங்க ஐயா உங்களுக்கு தான் தெரியுமேன்னு என் பக்கம் கத்தியை திருப்புனீங்கன்னா நான் மாட்டிக்கணும். நான் தான் கேட்டேன், யாரும் தான் இல்லைன்னு எல்லாரும் பகிரங்கமா சபையில ஒத்துக்கிட்டீங்கல்ல, ஒத்துக்கிட்டீங்களா இல்லையா சொல்லுங்க, இப்பயாவது சொல்லுங்க. இல்லைன்னு ஒத்துக்கிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன இருக்கு? கவலைப்படாதீங்க. சுரியதோர் எழுத்து உங்களுக்கு கிடைக்கணும்னு பிராப்தம் இருந்தா இந்த சிவராத்திரியில உங்களுக்கு சத்தியமா கிடைக்கும் இந்த இடத்துல.
எல்லா பாவமும் போக்கிடுங்கய்யா. நான் தெரிஞ்சு பண்ண பாவம், நான் தெரியாம பண்ண பாவம், நான் பிறவியிலேயே வரும்போது வந்த தோஷம், எனக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கு, எனக்கு நாக தோஷம் இருக்கு, எனக்கு நான் வந்து எனக்கு வந்து வேற மாதிரிலாம் பிரச்சனை இருக்கு, எனக்கு மாந்தி தோஷம் இருக்கு. ஜாதகத்துல ஆயிரம் தோஷம் இருக்கட்டும், நீங்க ஆயிரம் பாவம் பண்ணிடுங்க, பட் டெடிகேஷனோட நம்ம அப்பா இப்படி பாடுறாரு, அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆறமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆகிய சிவபோதம் அளித்த செல்வமே சிவபெருமானே யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதீனிய. எப்படி இறைவனை பிடிக்கணும்? சிக்கனை பிடிச்சுக்கணுங்க. சிக்கிக்கிட்டோம்னா நம்ம சிவன் தேர்ந்து வெளில வரக்கூடாதுங்க. அப்படி ஒரு சிக்கல்ல போய் மாட்டிக்கணும். அப்படி பிடிக்கிறதுக்கு தயாரா இருக்கீங்களா? அப்படி பிடிப்பீங்களா? ஒரு தடவை உங்களோட சிவனை நீங்க பார்த்துட்டு அப்படி பிடிச்சிங்க. இன்றைய தருணத்துல உங்க உடலாகிய இந்த உடம்புக்குள்ளார இருக்கக்கூடிய உயிரை நீங்கள் தரிசித்தீர்களானால், அந்த வாய்ப்பு உங்களுக்கு நீ கொடுக்கப்பட்டுருச்சுன்னா கண்டிப்பா போய் சிக்கிக்கிங்க, வெளில மட்டும் வந்துடாதீங்க. அந்த சிக்கல்ல போய் நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னு வச்சீங்க, முக்தி தான், கன்ஃபார்ம் முக்தி. சாமியாரெல்லாம் ஆகிட மாட்டீங்க, கவலைப்படாதீங்க. அது வேற பல பேருக்கு பயம், ஐயா நான் இன்னும் நல்லது கெட்டதெல்லாம் சாப்பிட்டு பார்க்கணும், எனக்கு இன்னும் கடமை இருக்கு, நான் என் புள்ள குட்டிகள்லாம் நான் வந்து கரை தேத்தணும், நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன், நீங்க அப்படியே சிவனை காட்டிட்டு அவரை பார்த்துட்டு நான் அப்படியே அப்படியே பிரம்ம பிடிச்சது, அது பிரம்மை, அவன் பைத்தியம். நான் இங்க யாரையும் பைத்தியமாக்க வரல. உண்மையா சிவன் நமது அம்மையும் அப்பனுமானவன். உங்க உங்களோட அம்மாவும் அப்பாவும் ஒரிஜினல் அம்மா அப்பா யாரு? சிவன். உங்க அப்பா அம்மா உங்களை பைத்தியமாக்குவாங்களா? அப்ப சித்த பிரம்ம பிடிச்சு போய் உட்காந்துருந்தா அவன் சித்தனா? சித்தர்கள்லாம் எப்படி இருப்பாங்க? தெளிவா இருப்பாங்க. ஏன் உங்க பக்கத்திலே கூட பேண்ட் ஷர்ட்டை போட்டு நீட்டா உட்காந்துருப்பாங்க. அவன் தான் சித்தன்னு அவன் சொல்ற வரைக்கும் உங்க யாருக்குமே தெரியாது. இந்த கூட்டத்தோட சித்தர்கள்லாம் வந்திருக்கலாம், உங்க பக்கத்திலேயே கூட உட்கார்ந்து இருக்கலாம். ஆனா எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க? அவர் சொல்ல மாட்டார். தன்னை அறிந்து ஒழுகுவோன் தன்னை மறைப்பான், தன்னை அறியாதவனே தன்னை காட்டுவான். பின்னை ஒரு கடவுளை பேண நினையான் அவன் பேரொளியை பேணுவார் என்று ஆடாய் பாம்பே. பாம்பாட்டி சித்தரோட இலக்கணம். இப்போ உங்க பக்கத்திலேயே ஒரு சித்தர் உட்காந்துருக்காரு. நீங்க போற பஸ்லயே உங்க கூட வந்து உட்காந்துட்டு அழகா உங்க உங்களை இடிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பாரு. பெரிய மகா சித்த புருஷரா இருப்பாரு. ஆனா உங்களுக்கு தெரியாது. அகத்தியர் உங்க தோல்லையே கை போட்டு உட்காந்தாலும் உங்களுக்கு தெரியாது. நான் தான் அகத்தியர்னு சொன்னா நீங்க பாப்பீங்க, நீ அகத்தியரா, என்ன பேண்ட் சட்டெல்லாம் போட்டிருக்க?
நம்மள ஹாஸ்பிட்டல்ல பாக்குறவங்க அப்படிதான். இவரு தான் ஐயாவா, என்ன இவரு பேண்ட் ஷர்ட்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு, தலையில தலப்பா காணும், நான் என்ன தூங்கும் போதெல்லாம் போட்டுக்கிட்டா தூங்க முடியும், உக்காந்து இருக்க போதெல்லாம். எனக்கு பெரிய ஆச்சரியமா போகுது. அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் பாருங்க, இவரு இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன். பட் சித்தர்களோட இலக்கணம் என்னன்னா வெளியில காட்டிக்கவே கூடாது. பெரிய கொடுமை என்னன்னா, வாரத்துல ஒரு நாள் ஆச்சுன்னா சும்மா ஃப்ரீயா இருக்கும்போது ஈவினிங் வந்து திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயிலுக்கு போவோம். நண்பர் இருக்காரு, நானும் அவரும் பேசிக்கிட்டு இருப்போம். யாருக்குமே தெரியும், நான் நீட்டாக ஒரு டிஷர்ட் போட்டு ஜீன்ஸ் போட்டு நீட்டாக நான் அப்படியே போயிட்டு இருப்பேன். பார்த்தீங்கன்னா ஆன்மீகவாதிகள்லாம் பேசுவாங்க பாருங்க, பயங்கரமா இருக்கும். ஐயோ, ஞானி பிருந்தாவனரை பத்தி ஞானி பிருந்தாவனர்கிட்டே பேசினவங்களாம் அதிக பேர் இருக்காங்க. தெரியுமா, யூடியூப்ல ஒருத்தர் நமசிவாயத்தை என்னென்ன மாதிரி பேசுறாரு அப்படிங்களாங்க. ரொம்ப நம்ம யாருங்க அவரு, ஞானி பிருந்தாவனர்னு ஒருத்தருங்க, பயங்கரமா பேச. அப்படியாங்க, எங்கெங்க இருக்காரு அந்த மகான்னு நானே எல்லாம் கேட்டிருக்கேன். அந்த மாதிரி அனுபவம் எல்லாம் உண்டு. ஏன்னா நீங்க இப்படிதான் நான் இருப்பேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நானே கூட உங்களோட பஸ்ல பக்கத்துல உட்காந்துட்டு வருவேன் சமயத்துல. ஆனா நான் இப்படி வர மாட்டேன்ல, உங்களுக்கு தெரியாது இல்ல அப்புறம். இதனால முன்னெச்சரிக்கையா சொல்றேன். விழித்து கொண்டோர் எல்லாம் பிழித்து கொண்டார், தினம் குரட்டை விட்டோர் எல்லாம் கோட்டை விட்டார்னு பட்டுக்கோட்டை சொன்ன மாதிரி குரட்டை விடாம விழித்து கொள்ளுங்கள். இந்த இந்த அற்புதமான இந்த ஒரு நன்னாள். நீங்களாம் என்னென்ன ஊர்ல பிறந்து வளர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. பட் இந்த மகா சிவராத்திரி இந்த புண்ணிய பூமியாம் இந்த கும்பகோணத்துல நீங்க இருக்கிறதுக்கு, அது காவேரி ஆற்றங்கரை அருகில இருக்கிறதுக்கு வந்து நீங்க பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். என்ன புண்ணியம்? காவேரியில குளிச்சா புண்ணியமா? நான் அப்படிலாம் பொய்யெல்லாம் சொல்லலாம் மாட்டேன். அனைத்து ஹோல்சேல் சாக்கடையும் அதில் தான் வந்துகிட்டு இருக்குன்னு எனக்கும் தெரியும். அதனால நான் அப்படிலாம் பொய் சொல்ல விரும்பல. பட் இந்த பிரபஞ்ச சுழற்சியில, இந்த பூமியோட இந்த கிராவிட்டியில இன்றைய தினம் வந்து இந்த காவேரி படுகையில ஒரு அற்புதமான ஒரு சில ஆற்றல்கள் குவியுதுங்க. அந்த ஆற்றல்களை நீங்க அனுபவிச்சு இந்த இடத்துல இருந்து தியானமா எடுத்துட்டு போயிடலாங்க. இதே நீங்க உங்க வீட்டுல இருந்தாலோ இல்லை ஒரு கோயிலுக்கு போயிருந்தாலோ ஏதோ ஒரு பரதநாட்டியத்தை பார்த்துக்கிட்டு, இல்லை அங்க சிவலிங்கத்துக்கு முன்னாடி எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு நான் முந்தி நீ முந்தி, நான் தான் வந்து டோனரு, நான் தான் வந்து பெரிய ஆளுன்னு சண்டை போட்டுக்கிட்டு இல்லாம நீட்டா என் அப்பன், என் அம்மை, என் ஈசன், அந்த அந்த உணர்வு. சிவன் யாரோ நினைச்சிட்டு இருக்கீங்க. சிவனை நீங்க ஏதோ தனியான ஒரு ஆப்ஜெக்ட்னு நினைக்கிறீங்க. உங்க உயிர் தான் சிவன். சிவனை நீங்க மூணாவது மனுஷனா பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இங்க அதான் பிரச்சனை. அவர் ஒரு தெய்வமாகவும் ஒரு கடவுளா ஒரு பெரிய மனுஷனா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. உங்க உடம்புல இருக்கக்கூடிய உயிர் தான் சிவன். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, சிம்பிள். சிவன் யார்?
உங்களது உயிர் அப்படி வச்சுப்போம். நான் இண்டிவிஜுவலா சொல்றேன். உங்க உயிர் தான் உங்க சிவம். சிவன் இருக்கும் வீடு எது? உங்க உடம்பு. இப்போ உங்க உடம்பு தான் கோயில். உங்க கோயிலுக்குள்ளார் தான் உங்க சிவன் இருக்கார். ஏங்க இப்ப இந்த கும்பகோணத்துல சுத்தி நூறு சிவன் கோயில் இருக்குனாங்க, எல்லாமே லிங்கம் தாங்க. ஆனா அங்க பாருங்க, சோமேஸ்வரன் அப்படின்னு ஒரு பேர், நாகேஸ்வரன் பேர், கும்பேஸ்வரன் பேர், மகாலிங்கம்னு ஒரு பேர். பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுட்டாங்க. எல்லாமே சிவன் தான், ஆனா ஒவ்வொரு சிவனுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. அப்ப உங்களுக்குள்ளார இருக்கிற சிவத்துக்கு பேர் என்ன தெரியுமா? உங்களுக்குள்ளார ஒரு சிவம் இருக்குல்ல, உங்களுக்குள்ளார உயிர் இருக்குல்ல, அந்த சிவத்துக்கு பேர் என்ன? ம், உங்க பேரா? உங்க பேர் என்னது? ஆ, கை தட்டுங்கப்பா, அதுதான் உண்மை. அப்பா உங்க சிவத்தோட பேரு தான் உங்க பேரு. உங்க பேர் எதுவோ அதான் உங்க சிவத்துக்கு பேரு. ஏன் சிவம் அப்படி போயிடுச்சுன்னா வெளியே இந்த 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 கோயில்ல இருந்து சிவம் வெளில போயிட்டாருன்னா இந்த உடம்புக்கு பேரு போனோம். சிவம் இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு பேரு. அப்போ உங்க சிவத்தோட பேரு கண்டுபிடிச்சிட்டீங்களா? இப்ப நம்ம திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயில்ல போய் என்ன சொல்லலாம்? மகாலிங்கா மகாலிங்கா நமசிவாயான்னு சொல்றோம். கும்பேஸ்வரன் சாமிகிட்ட போய் என்ன சொல்லுவோம்? கும்பேஸ்வரா நமசிவாயான்னு சொல்றோம். சோமேஸ்வரன் போய் எதனா சொல்லுவோம்? காசி விஸ்வநாதர்கிட்ட போய் என்ன சொல்லுவோம்? காசி விஸ்வநாதரே அப்பா என்னை காப்பாத்து சொல்லுவீங்கல்ல. சரி, இன்னைக்கு உங்க சிவத்துக்கிட்ட எப்படி ப்ரே பண்ணுவீங்க சொல்லுங்கய்யா. சரி, நான் வேற ஏதோ ஒரு முனுசாமி, முனுசாமின்னு யாரும் இல்லைல்ல. நீங்க உங்க பேர் முனுசாமியா இருந்தா நீங்க எப்படி நம்ம சொல்லணும்? முனுசாமி முனுசாமி என்ன வந்து காப்பாத்து, எனக்கு வந்து காட்சி கொடு, ஈசனே முனுசாமி சொல்லியிருக்கீங்களா யாராச்சும்? சிரிக்கிறதுக்காக சொல்லலை, சிந்திச்சிருக்கீங்களா? இந்த ஆங்கிள் எல்லாம் சிந்திச்சிருக்கீங்களா? இந்த மாதிரி யாராச்சும் உங்களுக்கு ஆன்மீகம் சொல்லியிருக்காங்களா? இந்த சிவனை ஏதோ ஒரு பெரிய ஒரு பொருளா ஏங்க நினைக்கிறீங்க? உங்க அப்பாங்க, உங்க அப்பாட்ட நீங்க என்ன வேணாலும் கேட்கலாம், உங்க அம்மாட்ட நீங்க கோச்சிக்கலாம், சண்டை போடலாம். அம்மையே அப்பா ஒப்பில்லாத மணி உங்ககிட்ட தான் இருக்கு. ஏன் உயிர்? இந்த உயிரை எவனாலையும் படைக்க முடியாது, எந்த அறிவியலாலையும் படைக்க முடியல. உண்மையா இல்லையா? அப்போ உங்க உயிருக்கு பேர் என்ன? உங்க பேரு தான். இப்ப ப்ரே பண்ணும் போது நான் சொல்லுவேன், ப்ரே பண்ணுங்க அப்படின்னா எப்படி ப்ரே பண்ணோம்? உங்க பேர் குமார்னு வச்சுங்க, குமாரே ஈஸ்வரா சொல்லணுமா இல்லையா? கஷ்டம். ஏன்?
ஏன் நம்ம மைண்டு தான் வந்து நிற்குமே, தடுக்குமே. பல பேர் வேற சொல்லி வச்சிருக்கான் மைண்டு தான் இந்த பேரு அப்படின்னு இருக்கான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மனத்துக்கு தான் இந்த பேரு, உயிருக்கு இல்லைங்கிறான். கிடையாது. எல்லாம் காக்காபச்சன்றதெல்லாம் எப்பயோ சொல்லிட்டு போயிட்டாரு. பாரடா, மனம்தான் உயிர்தான் ஆகும், அண்டத்தில் சேர்ந்திடவே ஆகும் முக்தி, பரியேறி சவ்வாரி நடத்தலாகும், பஞ்சமா பாதகங்கள் பறந்து போகும்னு மனம்தான் உயிராகும்னு சொல்லிட்டு போயிட்டார். உயிரோட வெளிப்பாடு தான் மனம், எண்ணங்கள். உயிர் இல்லாதவனுக்கு எண்ணமே வராது. எண்ணம் என்னைக்கு நிற்கிதோ அன்னைக்கு உயிரை நம்ம பார்த்துடலாம், அவ்வளவுதான். இதான் சித்தர்கள் பிலாசபி. கொஞ்சமாச்சும் நான் சொல்றது ஏதாச்சும் புரியுதா? இல்லை, எப்பொழுதும் நான் ஃபர்ஸ்ட் பெஞ்சை கேட்டு நான் முடிவு பண்றது இல்லை. அது ஸ்கூல்லேருந்து எனக்கு சொல்லி கொடுத்த பாடம். இந்த லாஸ்ட் பெஞ்சையும் பெருசாக கேட்கக்கூடாது. அவங்க வந்து ரொம்ப தெரிஞ்சவங்களாம் பின்னால் போய் உட்காந்துருவாங்க. எனக்கெல்லாம் சிவத்தெல்லாம் தெரியும்யா, நீ பேசு என்னதான் பேசுறேன்னு பின்னா போயிடுவாங்க. இந்த இடைப்பட்டதுல ஒரு குறிப்பிட்ட நபர்கள் உட்காருவாங்க. சீட்டு காலியாகவே இருந்தாலும் முன்னாடி வர மாட்டான், பின்னாடியும் உட்கார மாட்டான். நமக்கு எதுக்குங்க இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போகணுங்க. அதுதான் அந்த நடுபெஞ்சோட நடுபெஞ்சோட அமைப்பு எப்படின்னா, எனக்கு எதுக்குங்க இருக்கிற இடம் தெரியாம நம்ம இருக்கோம், ஆனா ஐடென்டிஃபிகேஷனே ஆகக்கூடாது. நம்ம முகம் யாருக்கும் இருந்துச்சு அப்படியே நம்ம அப்படியே வந்தோமா, ஏதோ ஒன்று சொல்றாரு, ஏதோ செக் பண்ணி பார்த்தோமா, அப்படியே ஒரு சல்யூட் அடிச்சோமா, கிளம்புனோமான்னு இருக்கணும். கரெக்டா? அதுக்காக தான் நடுபெஞ்சை தான் நான் பார்த்து அதிகமாக நான் எடுக்கிறது. அதை உங்ககிட்ட தான் கேட்குறேன், ஏதாச்சும் புரியுதா? என்ன புரியுது? ஏதோ புரியுதுங்க. அதான் நீங்க கேட்கும் போதே ஏதோ புரியுதான்னு தான் கேட்குறீங்க. அதான் நாங்கள் தான் புரியுதுங்கிறோம்ல. ஐயா, சிவம்னா என்னன்னு புரியுதா? சிவம்னா என்னன்னு புரியுதா? என்ன சிவம்னா? சிவம் எங்க இருக்காரு? நான் இந்த பதில எதிர்பார்க்கல. இந்த நம்ம நம்பங்காதீங்க, ஏன் தேகத்துல இருக்காருன்னு சொல்லுங்க. ஐயா, நீங்க ஞானத்தை அடையிற வரைக்கும் உங்களுக்கு நான் இருக்கணும். நான் இருந்தாதான் ஞானத்தை அடைய முடியும். பல பேர் பொய்யா போதனை பண்ணிக்கிட்டு இருக்கான், நான் கடந்து இன்னும். அதெல்லாம் கிடையாது. நான் நினைச்சாதான் நான் தியானம் பண்ண முடியும், நான் நினைச்சாதான் நான் உட்கார முடியும், நான் நினைச்சாதான் நான் போய் குளிக்க முடியும். நான் நினைக்கலன்னா பண்டியா அப்படியே உட்காந்துருக்க வேண்டியதான். நான் நினைச்சாதான் பூஜை பண்ண முடியும், நான் நினைச்சாதான் கோயிலுக்கு போக முடியும். அப்புறம் எங்கே போச்சு நானு? ஆரம்ப நிலை சாதகர்கள் வந்து சுயநலமா வாழுங்க. GnaniBrundavanar மட்டும்தான் பகிரங்கமா சொல்லுவாரு, மனிதர்களே, என்னை பின்பற்றுபவர்களே, எனது போதனையை பின்பற்றுகிற எல்லா மனிதர்களும் சுயநலமாக வாழுங்கள். தயவு செஞ்சு புதுநலமா வாழாதீங்க, வீணா போய் ஒரு நாள் செத்து போயிடுவீங்க. சுயநலமா வாழ்ந்தவன் மட்டும்தான் இறைவன் அடைஞ்சிருக்கான், முக்தி அடைஞ்சிருக்கான். பொதுநலமா வாழ்ந்தவனால அடைய முடியவே முடியாது.
ஆன்மீகமே தப்பா பேசுறாருன்னு சொல்லுவான் நாளைக்கு. சொல்லுங்க பார்ப்போம், அது ஒரு கேள்வியா வைங்க, நான் பதில் சொல்றேன். நான் மீண்டும் சொல்கிறேன், வார்த்தையை நல்லா புரிஞ்சுங்க. சுயநலமாக வாழ்ந்தால் மட்டுமே நீங்கள் சிவத்தை அடைய முடியும், முக்தி அடைய முடியும். இது சத்தியம். பொதுநலமா வாழ்ந்தீங்கன்னா நீங்க வாய்க்கு வியாக்கியானம் பேசி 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 ஒரு நாளைக்கு செத்து தான் போவீங்க.